ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. நமக்கு எல்லாத்துக்கும் சில நேரங்களில் ஒரு சந்தேகம் வரும். இறைவன் நாம் கேட்குறத தர்றதில்லையே, அது நமக்கு கொடுக்குற தண்டனையா அப்படின்னு. ஆனால் இங்கே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, சில நேரங்களில் இறைவன் நாம் கேட்குறத தராதது தண்டனை இல்லை, அது நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது அப்படின்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுலேருந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு பதில் தரக்கூடியதாக அமையக்கூடியது இது ஒரு கதை, உண்மையில் நடந்த கதை. வித்யாரண்யர் அப்படிங்கிறவர் ரொம்ப சிறந்த அத்வைத துறவி. இவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது வருஷத்துல ஹரிஹரர் மற்றும் புக்கராயன் அப்படிங்கிற ரெண்டு மன்னர்களை உருவாக்கி விஜயநகர பேரரச இவர்தான் நிறுவினர். இப்போ இருக்கக்கூடிய அந்த ஸ்ருங்கேரி சாரதா பீடத்தோட பனிரெண்டாவது பீடாதிபதியா இருந்தவர் இவர். இவர் மாயனாச்சாரி ஸ்ரீமதி தேவி தம்பதிகளுக்கு பம்பாக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ ஹம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் பிறந்தவர். இவரோட ஆரம்ப வாழ்க்கை ரொம்ப வறுமையில போயிடுத்து, ரொம்ப வறுமையிலேயே இருந்தார். இவர் ஒரு நாள் செல்வத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வேண்டி தபம் பண்ணினார். மகாலட்சுமி தேவி முன்னாடி பிரத்யக்ஷமாகி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டா. இவர் உடனே எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுமா அப்படின்னார். பணம் காசை கொடு அப்படின்னு கேட்டார். மகாலட்சுமி கிட்ட விண்ணப்பம் பண்ணினார். மகாலட்சுமி தேவி சொன்னா, அப்பா உனக்கு உன்னோட தவத்துக்கு நிச்சயமா நான் ஐஸ்வர்யத்தை தர்றதுக்கு ரெடியா இருக்கேன். ஆனா உன்னோட பிராரப்த கர்மா அப்படிங்கிற இந்த பிறவியில இருக்கக்கூடிய உன்னுடைய அந்த கர்ம வினை அதை நீ வாங்கிக்கிறதுக்கு விடாம தடுக்கிறது. இந்த பிறவியில நீ இப்படித்தான் வாழணும் அப்படின்னு விதி இருக்கு. அதனால உன்னோட தபத்துக்கு நீ கேட்ட செல்வத்தை அடுத்த பிறவியில நான் உனக்கு கட்டாயமா கொடுக்குறேன் அப்ப நீ ரொம்ப பெரிய செல்வந்தனா பிறப்ப, செல்வத்தோட இருப்ப அப்படின்னு அம்பாள் சொல்லிவிட்டா. இந்த பிறவியில கிடைக்காத செல்வம் எனக்கு அடுத்த பிறவியில கிடைச்சு என்னம்மா ஆப்போறது அப்படின்னு கேட்டார். ஆகையினால நீ எனக்கு இந்த பிறவியிலேயே எனக்கு செல்வத்தை கொடுத்து அருள் குடு அப்படின்னு ரொம்ப வற்புறுத்தி கேட்டார். உடனே மகாலட்சுமி சொன்னா, இல்லப்பா அது முடியாது, அப்படி நான் பண்ண முடியாது, இந்த பிறவியில நீ ஏழையாத்தான் இருக்கணுங்கிறது விதி அப்படின்னு சொல்லிவிட்டா. இப்ப வித்யாரண்யர் யோஜனை பண்ணினார். அவர் ரொம்ப பெரிய பண்டிதர், அதனால அவர் ஒரு யுக்தியை கையாண்டார். உடனடியாக அவர் என்ன பண்ணிவிட்டார், காவி தரிச்சு துறவரத்தை மேற்கொண்டுட்டார். அதாவது துறவரம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ரெண்டாவது பிறவி அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவரோட முதல் பிறவியை அவர் திறந்து விட்டார், அதனால அவரோட பழைய பிறவி கழிந்துடுத்து அப்படின்னு சொல்றார். இதே யுக்தியைத்தான் ஆதிசங்கர பகவத்பாதரும் எடுத்தார் கையில. அவர் குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது ஒரு முதல ஆதிசங்கரரோட காலை பிடிச்சுன்னுட்டுது. அவரோட அம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம கதறின்னு இருந்தா. அப்ப ஆதிசங்கரர் கேட்டார் தன்னோட அம்மா கிட்ட, அம்மா இந்த பிறவியில நான் முதலைக்கு பலியாகணும் அப்படின்னு இருக்கு, அதை மாத்த முடியாது, ஆனா இதை மாத்துறதுக்கு ஒரு வழி ஒண்ணு உண்டு, அந்த உபாயத்தை சொல்றேன், நீ கேட்கிறியான்னு கேட்டார். உடனே ஆதிசங்கரரோட அம்மாவும், நீ உயிரோட இருக்கிறதுக்காக நான் என்னன்னாலும் பண்றேன் சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஆதிசங்கரர் சொன்னாராம் தன்னோட அம்மா கிட்ட, அம்மா நீ எனக்கு சந்நியாசத்தை கொடுத்துடு, அப்ப நான் சந்நியாசம் வாங்கினுட்டேன் அப்படின்னா என்னோட பழைய பிறவி கழிஞ்சு புதிய பிறவிய நான் வந்து அடைஞ்சுட்டேன் அப்படின்னு ஒரு பொருள் வந்துடும். நான் சந்நியாசம் வாங்கினுட்டேன் அப்படின்னா இந்த முதல்ல என்னோட காலை விட்டுடும் அப்படின்னு சொன்னார். உடனே தன்னோட மகனை எப்படியாவது காப்பாத்தி உயிர் பிழைச்சா போரும் அப்படின்னு நினைச்சு அந்த தாயாகப்பட்டவர் ஆதிசங்கர பகவத்பாதருக்கு சந்நியாசம் கொடுத்தார் அப்படின்னு ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாறு கதையில வரும். அதையே வித்யாரண்யரும் பண்ணிட்டார். சந்நியாசம் வாங்கினுட்டு திரும்பவும் மகாலட்சுமியை தானம் தியானம் பண்ணினார்.
அப்ப மகாலட்சுமி என்ன வேணும் அப்படின்னு திரும்பவும் பிரத்யட்சமாகி கேட்க, பழையபடியும் எனக்கு ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு சொல்ல, இந்த பிறவியில தான் உனக்கு ஐஸ்வர்யம் கொடுக்க முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேனே அப்படின்னு மகாலட்சுமி வித்யாரண்யர்கிட்ட சொல்ல, உடனே அவர் சொன்னார், அம்மா நான் இந்த பிறவியை கழிச்சுட்டேன், சந்நியாசம் வாங்கினுட்டேன், என அதனால எனக்கு புது பிறவி வந்துடுத்து, அதனால எனக்கு இப்ப நீ தாராளமா ஐஸ்வர்யத்தை தரலாம் அப்படின்னு விளக்கம் சொன்னார். உடனே மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தை கொடுத்தாளாம். அவரை சுத்தி ஒரே பொன் பொருள் மாணிக்கம் ரத்தினங்கள் இப்படின்னு குவிஞ்சு இருந்ததாம். ஆனா என்ன ஆயிடுத்து தெரியுமா? இங்கேதான் மகாலட்சுமி அம்பாள் சிரிக்கிறா. என்ன நினைச்சு சிரிக்கிறான்னா, நீ கேட்டது கிடைச்சுட்டாலும் அதை அனுபவிக்கக்கூடிய உரிமை உனக்கு இருக்கா அப்படிங்கிறதத்தான் நினைச்சு அம்பாள் சிரிக்கிறா. ஐஸ்வர்யம் கிடைச்சுட்டது, அது தவிர ஒரு சன்னியாசியா இருக்கக்கூடிய காரணத்தினால இவரால அந்த ஐஸ்வர்யத்தை தனக்காக பயன்படுத்த முடியாம போயிடுத்து. துறவி அப்படிங்கிறவர் பணத்தை கையால தொடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. எந்த சாஸ்திர பிரகாரம் அவர் மறுபிறவி எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரோ அதே சாஸ்திரம்தான் ஐஸ்வர்யத்தை துறவி தனக்கு சொந்தமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப அவர் யோசிச்சார், நான் என்னதான் முயற்சி பண்ணினாலும் எது எப்படி நடக்கணுமோ அது அப்படித்தான் நடக்கிறது அப்படிங்கிறத வித்யாரண்யர் புரிஞ்சுனுட்டார். ஆனா ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஒரு காரணம் உண்டு அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னை துறவரம் ஏற்க வச்சதோட அந்த துறவியா இருக்கக்கூடிய தனக்கு இத்தனை ஐஸ்வர்யங்களை கொடுத்ததுக்கும் ஏதோ ஒரு தெய்வ சங்கல்பம் இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சுட்டார். அந்த செல்வத்தை எல்லாம் வச்சுட்டு விஜயநகர சாமியா சாம்ராஜ்யத்தை ஹம்பி அப்படிங்கிற ஊர்ல நிறுவினர் வித்யாரண்யர் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இதுல ஒரு ஆழமான கருத்தை நம்ம கவனிக்கணும். நம்ம பிரார்த்தனை பண்றோம், கேட்குற எல்லாத்தையும் ஏன் இறைவன் கொடுக்காம இருக்கான் அப்படிங்கிற காரணத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். வேண்டுதல் பல செய்தும் இறைவன் நாம் கேட்டதை தராம இருக்கிறான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்கு பின்னால ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பிறவியில உனக்கு ஐஸ்வர்யம் கொடுத்தாலும் அது உனக்கு பயன்படாது, உன்னோட சொந்தத்துக்கு பயன்படாது அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமா வித்யாரண்யருக்கு சொல்லலை, நமக்கு சொல்றா.
இதை புரிஞ்சுன்னுட்ட பெரிய பெரிய மகான்கள் இறைவன்கிட்ட எனக்கு இதை கொடுத்துடு அதை கொடுத்துடு அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு எனக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீயே தீர்மானிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டா. அதனால தான் மாணிக்கவாசக பெருமான் வரம் தரக்கூடிய பொறுப்பை இறைவன்கிட்டயே விட்டுட்டார். இறைவன் மாணிக்கவாசகர் மாணிக்கவாசகர் இறைவன்கிட்ட என்ன கேட்டார் அப்படின்னா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு இறைவன் கேட்குறாராம் மாணிக்கவாசகர்கிட்ட. அப்ப சொல்றார், எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத விட என்னை விட நீ தான் நல்லா தெரிஞ்சவன், அதனால எனக்கு என்ன வேணும்னு நீ நினைக்கிறியோ அதை எனக்கு அருள் பண்ணு அப்படின்னு பதில் சொன்னாராம். அதைத்தான் வேண்டத்தக்கது அறியோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்னு சொல்லி, வேண்டிய நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உன் விருப்பன்றே அப்படின்னு முடிச்சார். குழந்தைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது ஒரு தாய்க்கு தெரியாதா என்ன? குழந்தை கேட்டதெல்லாம் தாய் கொடுத்துட மாட்டா அப்படிங்கிறதுனால அந்த அம்மாவுக்கு குழந்தைகிட்ட அன்பே இல்லை அப்படின்னு எடுத்துக்கப்படாது. குழந்தை கேட்டதை தராமல் இருக்கிறதுக்கும் ஒரு அன்பு தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய ஜெகத் ஜனனியா இருக்கக்கூடியவள் அம்பாள். ஏன்னா ஜனனி அப்படின்னா இந்த லோகத்தை ஜனனம் செய்தவள் அப்படின்னு அர்த்தம். அதனால அம்பாள் நம்ம கேட்ட உடனே கொடுக்கல அப்படின்னு மனசு விட்டுடக்கூடாது. நம்ம கேட்டதை கேட்டுட்டோம் அப்படின்னாலும் அம்பாள் அதுக்குரிய தகுதி நமக்கு எப்ப இருக்கோ அப்ப நமக்கு கொடுத்துருவா. அது வரைக்கும் நம்ம பொறுமையா காத்துன்னு இருக்கணுமே தவிர அவசரப்படக்கூடாது. பக்தி அப்படிங்கிறதுல அவசரம் இருக்கக்கூடாது. சோதனை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஒரு மந்திரம் தெரியும் அப்படின்னா அதை நான் சோதனை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு அதை பண்ணக்கூடாது. ஒரு குரு நமக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறார் அப்படின்னா நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் அம்பாளினுடைய ஆணைக்கு இடங் இணங்க நமக்கு கொடுக்குறார் அப்படின்னா அதை நம்ம நல்ல விதத்தில் பயன்படுத்தி நம்ம நல்லபடியாக வாழ்கிறதுக்காக கொடுக்குறார். குரு வேற தெய்வம் வேற இல்லை அப்படின்னு அதனால தான் சொல்லியிருக்கா. சில நேரங்களில் நம்ம அவசரப்பட்டுடுறோம். இனிமே அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அம்பாள் நமக்கு கொடுக்க வேண்டியதை அந்த தகுதி நமக்கு இருந்தது அப்படின்னா நமக்கு கட்டாயமாக கொடுப்பா. நமோ தேவி.